எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸில் வந்துட்டு பிரியாணி திருவிழா நடந்ததுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? உலக சாதனை கின்னஸ் ரெக்கார்டில் வந்துட்டு நாங்கள் 1500 பேர் ஒன்றா சேர்ந்து சிக்கன் பிரியாணி சமைக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் என் ஃப்ரெண்டும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்துட்டு ஜட்ஜு வந்துட்டு மிஸ்டர் பிரசாந்த் அவர்கள், ஆக்டர் அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாருங்க. நானும் என் ஃப்ரெண்டும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு நேற்று எல்லாம் பேர்லாம் கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சிட்டோங்க. நேற்றே கிச்சன்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரே நேரத்தில் 1500 பேருன்னொடனே எல்லாம் பயங்கர கூட்டம். எங்களுக்கு வந்து அங்கே வந்துட்டு தண்ணி, கேஸ் ஸ்டவ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்துட்டு சிக்கன் ரைஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோங்க. எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு எல்லாம் நாம் எல்லாம் என்ன தான் சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம், ஜாலியாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம ப்ரைஸ் வின் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் எல்லோரும் கூட சேர்ந்து சமைக்கிறோன்ற மாதிரி வந்துட்டோம். 1500 பேர் இருந்தால் எங்களுக்கு வந்து 1352 எங்களோட நம்பரு. அந்த செஃப் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க, கேப் கொடுத்தாங்க போட்டுட்டு சமைக்க சொல்லி. அதெல்லாம் போட்ட உடனே ஒரே சந்தோஷங்க. எல்லோரும் வேகமாக போயிட்டு சிக்கனுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு, சிக்கனை எடுத்து க்ளீன் பண்ணி மசாலா போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலாக்கள், தக்காளி, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் வீட்டிலே அரைச்சிட்டு போயிட்டோங்க. எல்லாம் அரைச்சிட்டு போயிட்டு வச்சுட்டு வேக வேகமாக எல்லோரும் வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தர் நல்லா சமைக்கிறதுக்கு ப்ராப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மசாலாக்கள் தேவையானதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லோரும் வந்து போன உடனே ரொம்ப பிஸியாக பரபரப்பாயிட்டோம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்து அப்படியே ஆப்போசிட் ஆகிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ஃபன்னு, ஜாலி, டான்ஸ்னு ஆயிடுச்சு. எங்கள் மேடம்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் மேடம்லாம் ஹாய் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் சார்லாம் வந்துட்டு எங்கள் கூட கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ் எல்லாம் வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல மூமெண்ட்டுங்க இது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிறைய அந்த டிஜே மியூசிக்லாம் போட்ட பிறகு எங்கள் பிள்ளைங்களால் அந்த சமையல் வேலையை கவனிக்க முடியல. எல்லாம் டான்ஸ் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து கேஸ் ஸ்டவ் வந்துட்டு எனக்கு வந்து அனல் பத்தவே இல்லைங்க என் பாத்திரத்துக்கு. என் பாத்திரத்துக்கு இல்லை, நிறைய பேரோட பாத்திரத்துக்கு இது பத்தவே இல்லை. சூடே ஏறலைங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆச்சு. ஆஃப் அன் ஹவரில் சமைக்கிறத வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சிங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் அது கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ஜூனியர் எல்லோரும் பயங்கர டான்ஸுங்க. எங்கள் பிள்ளைங்க எல்லாம் வேறு லெவலில் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன சமைக்கிற இடம் மாதிரியே தெரிலங்க. எல்லோரும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் போட்டுட்டு ஒரு டான்ஸ் ஆடுறா, தக்காளியை போட்டுட்டு ஒரு டான்ஸ் ஆடுறா. அந்த பாட்டுகள் வேறு மாற்றி மாற்றி போட்டுருந்தாங்க அந்த பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரியே. அதனால் எல்லாம் வேறு லெவலில் ஃபன் பண்ணாங்கங்க. என்ன தான் நம்ம வீட்டில் 1000 சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இதெல்லாம் நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பிரியாணி பாருங்கள், எவ்வளோ ஃப்ளேவராக கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குங்களா? நாங்கள் வந்துட்டு அது ஸ்லோவாக தான் எரிஞ்சுது அடுப்பு. அதுலேயே நாங்களும் பொறுமையாக சமைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஸ்டூடெண்ட் பிள்ளைங்களாம் ஒரு பக்கம் எல்லாம் பரபரப்பாக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பெண்களை விட ஆண்கள் தாங்க இதில் இந்த ப்ரோக்ராமில் கலந்துட்டு இருந்தாங்க. அது வேறு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹேங்கர்ஸ் இருந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய ஆண்கள் தான் இந்த ப்ரோக்ராமில் கலந்துட்டுருக்காங்க, வீட்டில் சமைக்கிறது பெண்களா ஆண்களான்னா அதெல்லாம் வேறு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வழியாக வந்துட்டு சிக்கனை வந்துட்டு சிம்லேயே வச்சு அந்த அடுப்புலேயே வெந்துட்டு இருந்ததுங்க. ஸ்லோவாக தான் எரிஞ்சுது கேஸ் ஸ்டவ். அதிலே வந்து ஒரு வழியாக வேக வச்சுட்டு தண்ணியை ஊற்றி நாங்கள் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அடுப்பு அப்படி எரிஞ்சது நல்லா இருந்துச்சு. இவங்க ஆட்டம் பாட்டத்துக்கெல்லாம் அடுப்பு வேகமாக எரிஞ்சு எல்லாம் கருகி போயிருக்கும். நல்ல வேளை அடுப்பு அனல் போதாமல் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுனால இவங்க டான்ஸ் ஆடிட்டு சமைக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக நான் சமையல் வந்து முடிச்சுட்டு முட்டையை வந்து வேக வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டேங்க. முட்டையை மட்டும் அந்த அடுப்புலேயே வச்சாச்சு கேஸில் முட்டை வேகிறதுக்காக. நாங்கள் பிரியாணி தம் போட்டு தண்ணி சுடு தண்ணி எடுத்து மேலே வச்சுட்டு கீழே எடுத்து வச்சுட்டேங்க. சுடு தண்ணியை மேலே வச்சு தம் போட்டாச்சு. போட்டுட்டு எல்லாம் முட்டையை வேக வச்சுட்டு அடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நிறைய ஜட்ஜஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரொஃபஸர்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், அதுக்கப்புறம் டாக்டர்ஸ், ஹெச்ஓடிஸ்னு எல்லோரும் வந்திருந்தாங்கங்க. இதில் ஜட்ஜஸ் கிட்டலாம் நாங்கள் வந்து சர்வ் பண்ணிவிட்டு எல்லாம் அவங்களுக்கு யாருக்கு என்ன ஸ்கோர் போடுறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா? இது எல்லாத்தையும் விட இவங்களோட டான்ஸு பெரிய அக்கப்போராக இருந்துச்சுங்க. எல்லாம் வேலையை பார்க்குறதே விட்டுட்டாளுங்க. பாட்டை போட்டுட்டு ஒரே டான்ஸு. அங்கே பாருங்கள், ஸ்ரீபிரியெல்லாம் வேறு லெவலில் டான்ஸ் ஆடுறா. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சுங்க. நல்ல ஃபன் மூமெண்ட்டு. இந்த மாதிரி ப்ரோக்ராமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எல்லா விஷயத்திலும் ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். காசு அப்படின்றத ஒரு பக்கம் விட்டுட்டு நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், தெம்பாயிடுங்க. நாங்கள் வந்துட்டு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் ஜட்ஜிக்கு கொண்டு போகிறதுக்கு. எல்லாம் எடுத்துகிட்டு குலோப் ஜாமுன் கடையில் தாங்க வாங்கினோம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்த உடனே எல்லா சாப்பாடுமே லைனாக வர ஆரம்பிச்சிச்சு. ஜட்ஜஸ்க்கு எதுக்கு மார்க் போடுறதே தெரியலங்க. எங்களுக்கு வந்து 10க்கு 8 மார்க் போட்டிருந்தாங்க. ஸ்கோர் வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு மார்க் போடும்போதே எங்களுக்கு ஒரே சந்தோஷங்க. எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சுங்க. எல்லாரும் ரசித்து ருசித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. லைனாக பிரியாணி வந்தோடனே ஃபுல்லாகவே அந்த ஹால் ஃபுல்லாகவே பிரியாணி வாசங்க. ஒரு வழியாக பிரியாணி காம்படிஷன் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கப் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு ஜாலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வந்தோங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக போனதே தெரியலங்க. வெயில் சூடு அப்படிலாம் இருந்தாலுமே நல்ல ஆர்கனைசேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சூப்பரான இந்த ப்ரோக்ராம் நீங்கள் நல்லா பார்த்து ரசிங்க.